இதை தாங்க குருசு நண்டுன்னு சொல்லுவோம். நீங்கள் பார்த்தாலே தெரியும். இந்த நண்டில் பாருங்களேன், அப்படியே இயேசுநாதரோட சிலுவை நடுவில் இருக்கும். அந்த பக்கம் இந்த பக்கம் ரெண்டு பேர் இருப்பாங்க. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இரவுல எங்களுக்கு கிடைச்ச மீன்களை பற்றி உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து நாங்கள் மண்டபத்துலேருந்து தெற்க கடலுக்கு போயிருந்தோம். அப்போ கடலுக்கு போயிருந்தப்ப எங்கள் போட்டில் கடைசிப்பாடு, அதாவது இரவு 2 மணிக்கு மேலே வந்த மீன்களை பற்றி இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். அதிகமான சரக்கு ஒன்றும் இல்லை, கொஞ்சமான மீன் தான் கிடச்சிச்சு. அதில் வந்து என்னென்ன மீன்கள் நமக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத இப்போ நேராக உங்களுக்கு எடுத்தே காட்டுறேன். இப்போ நம்ம போய் பார்க்கலாம். நீங்கள் இப்போ பார்க்குறது நாங்கள் இந்த பாடுக்கு, அதாவது கடைசி பாடு எங்களுக்கு கிடைச்ச மீன்கள் தான். கிட்டத்தட்ட ஒரு 200-250 கிலோ சரக்கு தான் இருக்கும். நீங்கள் பாருங்களேன், அது எப்படி அழகாக இருக்கு பாருங்க. வலுவலுன்னு இருக்கிற ஒரு லாங்கு மீனை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆளை பார்க்கத்தான் அழகாக இருப்பாப்புல, கையில் கால கடிச்சாப்புலன்னு டேஞ்சர் தான். அந்தளவுக்கு விஷம் இல்லை, நல்லா சமைச்சும் சாப்பிடலாம். பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், ஆனால் கடிக்கும் அந்த லாங்கு. நீங்கள் பார்க்குறது பொட்டு நண்டு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு 250-300 ரூபா வரைக்கும் போகக்கூடிய விலை உள்ள நண்டு அது. இன்னொரு நண்டு வகை இருக்குது, அது விலை நண்டுன்னு சொல்லுவோம். அந்த நண்டுலாம் 700 ரூவா வரைக்கும் ரேட்டு போகக்கூடியது. இந்த பாருங்க, ஒரு ஓரா மீன், விஷம் இருக்கிற மீன் தான், ஆனால் சாப்பிடலாம். இது வந்து உயிரோடே இருக்குது பாருங்களேன், மீனை பாருங்களேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது தோலை மீனுங்க. நீங்கள் பார்க்குறது தோலை மீன். இந்த தோலன் வந்து சமைச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த பாருங்களேன், அப்போ பார்த்து லாங்கு மாதிரியே இருக்குல்ல, அந்த லாங்கு கிடையாது. இது ஒரு ஐந்தாலை மீனில் இது ஒரு வகை. கரெக்டாக லாங்கு மீன் மாதிரியே இருக்கும். ஒரு ரோமியோ மீனை பார்த்துக்குங்க. இந்த பாருங்க, இது பற்றி தான் இந்த வகை இறால் தான் ரொம்ப நார்மலாக பிடிக்கக்கூடிய இறால், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி இறால் எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோ வரைக்கும் வந்துச்சு அந்த பாடு. நீங்கள் இப்போ பார்க்க போகிறது வந்து பருத்தி மீன். இந்த பருத்தி இலை மீனை பாருங்களேன், எப்படி இருக்குன்னு, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். உயிரோடு இருக்கும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. இந்த பருத்தி மீன்லாம் வந்து நிறைய வரும், ஆனால் எங்களுக்கு அந்தளவுக்கு வரல, கொஞ்சம் தான் கிடச்சிருக்கு. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது தண்ணி பண்ணா மீனுங்க. இதுவும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. அதாவது நம்ம ஆண்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு சத்துள்ள மீனுங்க. சுட்டு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். கொஞ்சம் பெரிய சைஸ் தண்ணி பண்ணால் சுட்டு சாப்பிட்டா இன்னும் வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து நம்ம வேறு என்ன மீனை பார்க்கலாம்? ஓகே, இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து முள்ளு பெத்தை. இவன் வந்து நம்ம சமைச்சு சாப்பிட முடியாது. இவன் வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கான், ஆனால் கொஞ்சம் முள் கையில் குத்தாமல் பார்த்துக்கிறேன்னு. பேத்தை வகை மீன்களில் இவர் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருப்பாப்புல. பாருங்களேன் எப்படி இருக்காப்புலன்னு. கிட்டத்தட்ட வந்து நமக்கு பார்த்தா அந்த முள்ளமன்றி இருக்குது இல்லைங்க, முள்ளமன்றி மாதிரி சிலுத்துக்கிட்டு முள்ளை வச்சுக்கிட்டு இருக்காப்புல பாருங்க. இவர் கொஞ்சம் உயிரோட தான் இருந்தார் நான் எடுத்து பார்க்கும்போது. ஆனால் அந்தளவுக்கு உயிராக இல்லை, ஒரு காவாசி உயிரோடு இருக்காப்புல. பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக தெரியுதா? இவங்களை காட்டுறதுக்காக எடுத்து காட்டுறேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். கரெக்டாக முள்ளமன்றி எப்படி சிலுக்குமோ அதே மாதிரி தான் இது நல்லா உயிரோடு இருக்கும்போது நம்ம கையை வச்சு தொட்ட உடனே பந்து மாதிரி உருண்டுக்கிட்டு ஏகப்பட்ட இடங்களில் முள்ளாயிரும். அந்த மாதிரி ஒரு அமைப்புள்ள மீன். அடுத்து உங்களுக்கு ஒரு அழகான நண்டை காட்டுறேன். இந்த நண்டை தாங்க குருசு நண்டுன்னு சொல்கிறது. இது குருசு நண்டுன்னு ஏன் வந்துச்சுன்னா, இந்த பாருங்களேன், நடுவில் சிலுவை மாதிரி அமைப்பு இருக்கா, அதை சுற்றி 2 பேர், அதாவது நம்ம இயேசுநாதர் சிலுவையில் அறையும் போது 3 பேரை மொத்தமாக வச்சு அரைஞ்சாங்க. நடுவில் இயேசுநாதர் இருப்பார். அதே மாதிரி தான் அதை மனசில் வச்சு தான் அந்த நண்டை குருசு நண்டுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது மட்டச்சிங்கி.
இந்த மட்டை சிங்கியில் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய சிங்கி தான். இது விலை அதிகமாக போகக்கூடியது. குறிப்பிட்ட காலங்களில் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 400 ரூவாயிலேருந்து 600 வரைக்கும் விலை போகும். கம்மியாக உள்ள நேரங்களில் 250, 300 இந்த மாதிரி கூட விலை போகும். இப்போ நம்ம அடுத்து என்ன மீனை பார்க்கலாம். மீனை பார்க்குறது இருக்குங்க. இந்த பாருங்க கவர்களை போட்டில் நிறைய நேரங்களில் பாடு வச்சு வாங்கினா இந்த மாதிரி கவருங்க தாங்க வருது. பிளாஸ்டிக் கவருங்க சீக்கிரம் அழிஞ்சு போகாது. அதனால தான் பிளாஸ்டிக் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. எங்கள் மக்கள் கேட்குறாங்க. இந்த பாருங்க எவ்வளோ அழகான ஒரு கனவா. நம்ம ஓம நாட்டில் தொழில் பார்த்ததே இவன் தாங்க. இவனை வச்சு தான் எங்கள் வாழ்க்கை நல்லபடியாக ஓடிக்கிருந்துச்சு. நம்ம ஓமன் பொழப்பு கடைசியில் சீரியஸ் ஆகி போச்சுங்க. அங்கேருந்து போட்டு வேறு நாட்டுக்கு கொண்டு வந்து அதை பற்றின வீடியோ அடுத்து உங்களுக்கு பண்ணுறேன். அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறி போச்சு. சரி, இப்போ நம்ம நீங்கள் பார்க்குறது அத்துவானி திருக்கைன்னு சொல்கிறது. இது ஒரு வகையான திருக்கை. இதில் வந்து முள் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். இப்போ அடுத்து உங்களுக்கு வேறு என்ன காட்டலாம்? ஒரு 2-3 லாங்கு கிடச்சில்ல போட்டில், பெரிய பெரிய லாங்கு. இப்போ அதான் நீங்கள் பார்க்குறீங்க இந்த பார்த்தீங்களா. அப்புறம் நம்ம பார்த்தா சின்ன சைஸு லாங்கு மீனுங்க. இப்போ பார்க்க பெரிய சைஸ் லாங்கு மீன். போட்டு வந்து ரோலிங் ஆகிறதுனால இவங்க அங்கிட்டு இங்கிட்டு வலிக்கிட்டு கிடக்கு. உயிரோட தான் இருக்குது. நான் இந்த வீடியோ எடுக்கும்போது கொஞ்சம் தூரத்துல இருந்து தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். பக்கத்தில் ஓனாட்ட தப்பி தெரியுமா காலில் பட்டுச்சுன்னா அவ்வளோதான். லாக் போட்டாலும் லாக் போட்டு தான். பல்ல பற்றியில் எப்படி இருக்கான்னு சொல்லி நாய் மாதிரி தான் கடிப்பேன். கடிச்சானா அப்படியே தொங்கி பிச்சு அந்த இடத்த. விஷம்லாம் கிடையாது, ஆனால் நமக்கு அதிகமான புண்ணு உண்டாயிரும். அந்த மாதிரி கடிச்சு விட்ருவாப்புல. வலு வலுன்னு இருக்கிறனால போட்டு ரோலிங் ஆகிறதுனால அதுவும் சேர்ந்து அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு இருக்குது. இதில் வந்து நம்ம அப்படி சொன்னோமே இந்த முள் பார்த்தீங்களா, அது நல்லா உயிரோடு இருக்கும்போது நல்லா புசு புசுன்னு ஊதும் போது இந்த மாதிரி தான் உருண்டையாக முள் முள்ளாக இருக்கும். இதுதான் நமக்கு கிடைச்ச சரக்கு. இதில் நிறைய மீன் கிடக்கு, தேசிய தேசமான மீன்கள்லாம் இருக்குது. உங்களுக்கு என்னால் காட்டக்கூடியது ஒரு 5-6 ரகத்தை காட்டியிருப்பேன்னா மேற்கொண்டு இவ்வளோ தான் அந்த லாஸ்ட் பார்ட் நமக்கு கிடைச்ச மீனுங்க. இதில் வந்து நம்ம சைலன்சர் இறைச்சல் அதிகமாக இருந்ததுனால என்ன ஒரிஜினல் வாய்ஸை உங்களுக்கு கொடுக்க முடியல. அதனால இப்போ கொஞ்சம் டப்பிங் பண்ணி உங்களுக்கு போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது குறை நிறைய இருந்தாலும் சொல்லுங்கள். ஓகேவா?
சரி மக்களே, அப்படி போகிற மக்களே சப்ஸ்கிரைப் பண்ணி அமைக்கிட்டு சேனலுக்கு நல்லா சப்போர்ட் தாங்க, சரியா? மறந்துடாதீங்கப்பா. இதான் நமக்கு லாஸ்ட் போய் கிடைச்ச மீன்.